ஆனா இந்த நம்ம ஐயா இந்த இவ்வளவு விஷயங்கள் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் யோசிக்கும் போது கூட நமக்கு அந்த எண்ணங்கள் திரும்ப திரும்ப வர வர்றது வந்து அதை வந்தாலும் நம்ம எல்லாம் தானதான் வருது அப்படின்னு நினைச்சிட்டாலும் வருது. ஆனா நம்ம இந்த தலை வேதனை இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா இருக்குங்க.
இல்ல அதாவது நீங்க வந்து அதாவது
நான் ஃபர்ஸ்ட் மாதிரிலாம் கொஞ்சம் படப்படப்பெல்லாம் இல்லைங்க. அப்படி இருந்து ஐயாட்ட அடிக்கடி பேசுறது.
அதாவது முதல்ல நீங்க வந்து புரிஞ்சு புரிய வேண்டியதுதான் முக்கியம். மொழி புரிஞ்சுக்கிட்ட பிறகு நம்ம சரியா புரிஞ்சுட்டோமா சரியா புரிஞ்சுட்டோமான்னு எல்லாம் சொல்லிட்டு போட்டு உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணிடக்கூடாது. நீங்க அதை ஃப்ரீயா விட்டுறணும். புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லி ஃப்ரீயா விட்டுறணும்.
சரிங்க சரிங்க.
இப்ப நீங்க வந்து ஒரு நீச்சல் பழகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீச்சல் பழகிட்டு நம்ம நல்லா நீச்சல் அடிக்கிறோமா அப்படி அடிக்கிறோமா இப்படி அடிக்கிறோமான்னுட்டு நீங்க போட்டு குழம்பிட்டு கையை ஒழுங்கா அசைக்கிறோமா காலை ஒழுங்கா அசைக்கிறோமான்னு ரொம்ப ஓரளவு உங்களை நீங்க நீச்சல் அடி நம்ம ஆழம் கீழே முங்காத அளவுக்கு நீங்க நீச்சல் அடிக்க தெரிஞ்சிட்டாலும் அடிக்க தெரிஞ்சிட்டுன்னு முடிக்க வேண்டியதுதான்.
ஆமாங்க.
பிறகு நீங்க அடிக்க அடிக்க இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்க போட்டு சரியா அடிக்கிறோமா இல்லையான்னு சொல்லி யோசிச்சுட்டு நீங்க பழைய முங்கிட்டு விடக்கூடாது.
சரிங்க
அதே மாதிரிதான் நீங்க வந்து புரிய வேண்டியதெல்லாம் புரிஞ்சதுக்கு பிறகு நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா புரியலையா இதுல தப்பா அதுல தப்பான்னு எல்லாம் போட்டு ரொம்ப குழம்பிட்டு விடக்கூடாது.
சரிங்க சரிங்க
அவ்வளவுதான் முடிச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு வேலையில இருக்கணும் மொழியை உங்களை பத்தி ரொம்ப கூட ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
சரிங்க. ஆனா அதை எதுவுமே வந்து நானா எதுவும் கேட்கலீங்க, நானா எதுவும் கேட்கலீங்க. ஆனா அதே தான் நம்ம இப்ப ஐயா யூடியூப்ல வர்ற இதெல்லாம் இப்ப அடிக்கடி பேச பாக்குறீங்க, வாட்ஸ்அப்லயும் இருக்கீங்க. அந்த வாட்ஸ்அப்ல வர மெசேஜ் நீங்க அடிச்சோம்னா யூடியூப்ல வர்றீங்க.
இல்ல அது சும்மா பொழுதுபோக்கா பாருங்க. இல்ல அதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கா பாருங்க.
சரிங்க
அதை ஒரு பெரிய ஒரு ஒரு ஆராய்ச்சியா எடுத்து பெருசா பண்ணக்கூடாது.
சரிங்க
தெரிய வேண்டியதெல்லாம் தெரிஞ்சாச்சு நீட்டு முடிச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு வேலைகள்ல தான் கவனமா இருக்கணும்.
சரிங்க.
இது உங்களுக்கு டைம் பாசிங்காக ஒரு பொழுதுபோக்குக்காக அந்த மாதிரி யூடியூப் பாக்குறது கேட்கறதெல்லாம் ஒரு ஒரு பொழுதுபோக்கா வச்சுடுங்க.
ம்
உங்களை தெரிஞ்சுக்கிட்டதுக்காக உங்களை புரிஞ்சுக்கிறதுக்காக அதெல்லாம் முயற்சி பண்ணிக்கூடாது.
சரிங்க சரிங்க சரிங்க. ஏன்னா நான் இப்போ ரூமுக்கு வந்தேன்னா மேக்சிமம் நியூஸ் பாக்குறது, ஃபேஸ்புக் பாக்குறது, இது மாதிரினா கூட இந்த மாதிரி விஷயம் தாங்க அதிகமா பாக்குறேன் இது வரைக்கும். அப்ப நம்ம கம்மி பண்ணிக்கிறீங்க.
அதான் தான் ஒரு பொழுதுபோக்கா ஒரு பொழுதுபோக்கா வச்சுக்கிடுங்க. அதை ஒரு ஒரு டெக்னிக்கா எடுத்துக்கிட்டு உங்களை போராட்டி சரியா இருக்கிறோமா அதுவா இருக்கிறோமான்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிடக்கூடாது.
சரிங்க சரிங்க.
சரி,
அப்படியே நம்ம ஒரு இப்போ ஒரு வீட்டுக்கு போறோம், அந்த விஷயம் எந்த இந்த விஷயம் நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டு இருக்கோம், அது மாதிரி விஷயங்கள் கூட திரும்ப திரும்ப வந்தாலும் அதுவும் சாதாரண விஷயம் தானேங்கய்யா?
இல்ல அதான் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா புரியலையாங்கிற முதல்ல பாத்துக்கிடுங்க. புரியறதுன்னா என்னன்னுட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. புரிஞ்சாச்சுன்னு சொன்னா எல்லாமே அது பாட்டுக்கு ஃப்ரீயா போயிட்டு இருக்கும்.
சரிங்க.
அந்த அது புரிய அது வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க.
ம்
அப்ப எல்லாருமே நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் செய்யறாங்க. ஒரு புரிஞ்சுக்கிட்டோமா புரியலையான்னுட்டு அதையே போட்டுட்டு போட்டு திருப்பி திருப்பி அதே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா ஒரு நல்ல விஷயத்தையே போட்டு குழப்புற மாதிரி ஆயிரும்.
சரிங்க சரிங்க
தெரிஞ்சாச்சுன்னு சொன்னா நீங்க பாட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான்.
சரிங்க சரிங்க.
நீங்க அங்கேயே நின்றுட்டு சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கணும்,
ஐயா இதுல வந்து சரிங்க ஐயா இதுல வந்து நம்ம மேலோட்டமா படிச்சு புரிஞ்சுக்கிட்டாலும் போதும், புரிஞ்சதை புரிஞ்சுக்கிட்டா போதும். நான் பிராக்டிகலாவே புரிஞ்சுக்கிட்டீங்க, நம்மளால எதுவும் செய்ய முடியாதுன்றத.
அவ்வளவுதான். அது தானாவே வந்துடும். நீங்க மறுபடியும் நினைவு அதான் நினைவு வச்சுட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நினைவு வச்சுட்டே இருக்கிறதே தப்பாயிரும்.
சரிங்க. இப்ப நினைவு வச்சுக்கிறது கூட நானா எதுவும் செய்யலைங்க, தன்னை மீறி தாங்க நடக்குதுங்க.
ம்
சில டைம்ல நம்ம பார்த்தது படிச்சது அந்த இது ஆட்டோமேட்டிக்கா வருதுங்க,
சரி சரி சரி.
நானா எதுவும் செய்யலைங்க. ஆனா
ம்
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
சரி சரி.
ஓகேங்க.